அதி சீக்கிரமாய் வரப்போகும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். RHEMA EVANGELICAL MISSION என்ற ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த விடுதலையின் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, சமீப நாட்களாக அவருடைய வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும், அவருடைய வருகைக்கு நாம் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே கடைசி பனிரெண்டு வசனங்கள் கடைசி பனிரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. மூன்றாவது ஓமையை அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த ஓமையை நாம் தியானிக்கும் முன்பாக ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்பா. உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடியினாலும் நாட்கள் பொல்லாதவைகளாய் போய்கொண்டிருக்கிறபடியினாலும் ஆண்டவரே, இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நாங்கள் உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி உம்முடைய வசனத்தின் அடிப்படையாய் எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். கடைசி மூன்றாவது ஓமையாக மத்தேயு இருபத்தி ஐந்திலே அவர் சொல்லுகிறார், ஒரு மேய்ப்பனானவன் தன் மந்தையை ரெண்டாய் பிரிக்கிறது போல கடைசி நாட்களிலே ஜனங்கள் பிரிக்கப்படுகிறார்கள். வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் மேய்ப்பனானவன் எப்படி தன் மந்தைக்குள்ளே புகுந்து பிரிப்பானோ அதே போல திருச்சபையிலே, அது எந்த திருச்சபையாக இருந்தாலும் கிறிஸ்தவ ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு முன்பாய் கூட்டப்படும் பொழுது அத்தனை கிறிஸ்தவ மக்களையும் ரெண்டு பகுதியாய் அவர் பிரிக்கிறார்.
ஒரு பக்கம் வெள்ளாடுகள், ஒரு பக்கம் செம்மறியாடுகளைப் போல மேய்ப்பனானவன் எப்படி தன் மந்தையை பிரிக்கிறானோ அதே போல தனக்கு முன்பாய் இருக்கிற உலக கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவர் ரெண்டாய் பிரித்து அவர்கள் ஒரு கூட்டம் பேரை ஆசீர்வதித்து தன் ராஜ்யத்திற்குள்ளே அழைத்து கொள்ளுகிறார். ஒரு கூட்டம் பேரை சபித்து பிசாசுக்கும் அவன் தூதர்களுக்கும் ஆயத்தம் பண்ணப்பட்ட எரி நரகத்திலே அவர்கள் ஆக்கினை தீர்ப்பை அவர் கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு கூட்டத்திலே நீங்களும் நானும் எந்த கூட்டத்திலே இருக்கிறோம்? நாம் எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்களாய் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் செல்லலாம்? அதைத்தான் இந்த மூன்றாவது உவமையிலே ஆண்டவர் சொல்லுகிறார். தன் வலது பக்கமாயிருக்கிற செம்மறியாடுகளை போல் இருக்கிற ஆத்துமாக்களை அவர் பார்த்து சொல்லுகிறார், நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். ஆஸ்பத்திரியிலே நோய்வாய்ப்பட்டிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த வலது பக்கத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பார்த்து அவரை பார்த்து கேட்கிறோம், எப்போ ஆண்டவரே உமக்கு செய்தோம்? நாங்கள் உம்மை பார்க்கவே இல்லையே. இந்த உலகத்தில் வாழும் பொழுது விசுவாசத்தோடு தானே உங்களை பார்த்தோம், விசுவாசத்தோடு தானே ஜெபித்தோம். எப்போ நீர் தாகமாய் இருந்தீர், பசியாய் இருந்தீர், உங்களுக்கு நாங்கள் ஆகாரம் கொடுத்தோம். ஆண்டவர் சொல்வார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இந்த சிறியரில் ஒருவருக்கு அப்படின்னா those who are needy peoples, இந்த பூமியிலே தேவை உள்ள மக்களுக்கு. ஆடை இல்லாமல் மக்கள் வாழ்கிறார்கள், உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருடம் ஒரிசாவில் மல்கன்கிரின்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்தினுடைய எல்லைகளில் மலை பிரதேசம் இருக்கிறது. அந்த மலையின் மேலே போண்டோ அப்படின்னு ஒரு ஆதிவாசி மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. மலைகளிலே வாழ்கிறார்கள், ஊருக்குள்ள வரமாட்டாங்க. இடுப்புல மாத்திரம் ஆண்களும் பெண்களும் இடுப்புல மாத்திரம் ஒரு துணியை கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு ஒரு ஜான் உயரம், ஒரு ஒரு முழ நீளத்தில் ஒரு டவல் மாதிரி, அதை மட்டும்தான் ஆடையாய் கட்டியிருக்கு. வேற ஆடை அவர்கள் கிடையாது. ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். எப்போ ஆண்டவரே உண்மை எப்படி பார்த்து நாங்கள் வஸ்திரம் கொடுத்தோம்? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு சொன்னார். இடது பக்கம் நிற்பவர்களை பார்த்து சொல்லுகிறார், பசியாயிருந்தேன், எனக்கு நீங்கள் சாப்பாடு தரல. தாகமாயிருந்தேன், எனக்கு நீங்கள் தண்ணீர் தரவில்லை. வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு நீங்கள் ஆடை தரவில்லை. காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வரவில்லை. வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வரவில்லை. அப்ப அவங்களும் கேட்பாங்க, எப்ப ஆண்டவரே உங்களை அப்படி பார்த்தோம், நீங்க மட்டும் வந்து சாப்பாடு கேட்டு நான் சாப்பாடு இல்லைன்னு சொல்லுவேனா? ஏன்னா அவர்களும் கிறிஸ்தவர்கள். அவர்களுக்கு என்ன, இயேசுநாதரை எப்ப பார்த்தோம், இப்படி கேட்டா செஞ்சிருப்போமே, கேட்டா அள்ளி அள்ளி கொடுத்துருப்போமே. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, மிகவும் சிறியவரில் சிறியவராய் இருக்கிற இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யவில்லையோ அதை எனக்கே செய்யவில்லை. ஆகவேதான் ஐயா வேதம் சொல்கிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஆண்டவருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு நேரடியாய் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய விரும்பினால் உங்கள் வீட்டின் அருகாமையில் உள்ள ஏழை எளிய பிச்சைக்காரர்களுக்கு எதையாவது செய்யுங்கள். சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள். உங்கள் வீட்டு வாசலுக்கு தன் தாகத்தோடு வருகிறவருடைய தாகத்தை தீர்க்க ஏதாவது செய்யுங்கள். அரசியல் கட்சிக்காரர்கள் கூட மே மாதங்கள் வெயில் காலம் வந்துவிட்டால் ஆங்காங்கே அவருடைய கட்சியின் சார்பாய் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கிறார்கள், மோர் பந்தல் திறந்து வைக்கிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் பஞ்சாப் மாநிலத்திற்கு செல்லுங்கள். சண்டிகார் செழிப்பான மாநிலம், பஞ்சாப் செழிப்பான ஒரு மாநிலம். அந்த பஞ்சாபில் நீங்கள் போனீங்கன்னா ரோட்டோரங்களில் விவசாயிகள் பெரிய பெரிய பானைகளில் மோர் வச்சிருப்பாங்க. நீங்கள் நடந்து செல்லும் பொழுது உங்கள் கைகளிலே குவளையில் மோர் கொடுப்பார்கள். எவ்வளவு நாள் நீங்கள் குடிச்சுக்கலாம், இலவசமாய் கொடுப்பார்கள். ஒரு அரசியல் கட்சிக்காரர்கள் கூட தமிழ்நாட்டில் தண்ணீர் பந்தல் வைத்து மோர் பந்தல் வைத்து வெயில் காலங்களில் போகிற வருகிற ஜனங்களுக்கு தாகம் தீர்க்க வேலை செய்கிறார்களே, கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்?
என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வடலூர் வள்ளலாரை குறித்து சொல்லுவார்கள், அவர் ஆரம்பித்து வைத்த அந்த அடுப்பு தீ இன்று வரை அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. சாப்பாடு பொங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். வழிப்போக்கர்களுக்கு சாப்பாடு இலவசமாய் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டாமா? இந்த ஆண்டவரே நேரடியாய் சொன்ன ஓமை கதை சம்பவம் இது. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்பார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஏழை எளியவர்கள் நிறைந்த தேசம் நம்முடைய பாரத தேசம். உணவில்லாமல் இருக்கிற தேசம் இது. பல கோடி ஆதிவாசி மக்கள் இந்தியாவிலே ஒரு நாளுக்கு ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா? நான் நேரடியாய் சென்று பார்த்திருக்கிறேன். ஒரு நாளிலே ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பாடு. பசியாய் இருக்கிறார்கள். பசியை நீங்கள் ஆற்றினால் ஆண்டவருக்கே நீங்கள் சாப்பாடு போடுகிறீர்கள். ஆடை இல்லாமல் இருக்கிறீர்கள். ஒரு மிஷினரி ஒருவர் வட இந்தியாவிலே ஊழியம் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாள் அதிகாலையிலே ட்ரெயினை பிடித்து இன்னொரு பகுதிக்கு ஊழியத்துக்கு போகணும். ட்ரெயின் லேட் ஆயிட்டு அவசரமாய் வருகிறார். நல்ல பனி நேரம், அதிகாலை நான்கு மணி. ஆகவே அவர் கம்பளி போர்வை ஒன்று போர்த்து, உள்ளெல்லாம் ஜெர்கின் போட்டிருக்கார். ஆனாலும் வட இந்தியாவில் குளிர் ஜாஸ்தி. ஒரு பெரிய ஒரு கம்பளியை மேலே போர்த்து கொண்டு வேகமாய் ஸ்டேஷனுக்குள்ளே வருகிறார். ஸ்டேஷனில் ஒரு பிச்சைக்காரன் கிழிந்த கந்தல் ஆடைகளோடு அந்த குளிரில் கை காலை முடக்கி கொண்டு வெட வெட வெடன்னு நடுங்கி கொண்டு படுத்து கிடக்கிறான். அவன் அப்படியே விட்டால் செத்தாலும் செத்து போயிடுவான். இந்த ஊழியர் உள்ளே வந்தார். அவரையும் இந்த கம்பளி தான் பாதுகாக்குது. ஆனால் அவர் முழு ஆடை அணிந்திருக்கிறார். உடனே அந்த கம்பளியை எடுத்து அந்த ஏ அந்த அந்த மனுஷன் யார் என்றவருக்கு தெரியாது, அவனை போர்வையினால் இந்த கம்பளியினால் அப்படி போத்தி விட்டார். ட்ரெயின் வந்து விட்டது. இவனை வேக வேகமாய் மூடி அந்த போர்வையினால் அவனை பொதிந்து மூடிவிட்டு ஸ்டே ட்ரெயினை பிடிக்கணும். அவன் சொன்னான், ஐயா நீ இயேசுவா?
நீ இயேசுவா? எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஏழை எளிய ஜனங்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கஷ்டப்படுகிற ஜனங்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதையாவது செய்யுங்கள். தான் உயிர் போற நேரத்தில் பனியில கிடக்கிற தனக்கு ஒரு போர்வையை கொடுத்து ஒருவன் மூடுகிறான்னா அது இயேசுவாத்தான் இருக்கணும் என்று அந்த மனுஷன் நினைத்தானே. ஜனங்கள் இயேசுவை இன்னும் நம்புகிறார்கள். நாம் என்ன செய்கிறோம்? அவருடைய வருகைக்கு அவரை எதிர்கொண்டு நாம் செல்ல வேண்டுமானால் நம்மை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு நாம் எதையாவது செய்ய வேண்டும். ஆண்டவர் பாருங்க, இந்த ஓமையில கஷ்டமான வேலைகளெல்லாம் அவர் செய்ய சொல்லலை. உங்களுக்கு செலவுலாம் அவர் வைக்கல. அவர் சொல் அவர் பா சொல்றார் பாருங்க, வியாதியா இருந்தேன் என்னை விசாரித்தீர்கள். எங்கேயாவது நான் வியாதியா ஆஸ்பத்திரியில் இருந்தேன், நீங்கள் டாக்டர் ஃபீஸ் கட்டினீங்க, செலவுக்கு பணம் கொடுத்தீங்க, ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தீங்க, என் உயிரை காப்பாற்றுனீங்க, எனக்கு வைத்தியம் செய்தீர்கள், எதையுமே அவர் சொல்லலை. நான் வியாதியாக இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். காவலில் இருந்தேன், ஜெயிலில் இருந்தேன், வக்கீல் பிடிச்சி ஃபீஸ் கட்டி வக்கீல் ஃபீஸ் கட்டி கோர்ட்டில் வாதாடி எனக்கு விடுதலை வாங்கி தந்தீர்கள். அப்படிலாம் ஆண்டவர் நம்மளை செய்ய சொல்லலை. காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ஒரு அன்பான விசாரிப்பு. வார இறுதி நாட்களில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்கே தான் ஏழை எளிய ஜனங்களை பார்க்கலாம். நீங்கள் அங்கே போய் பெரிய மாநாடு நடத்த வேண்டாம். நீங்கள் அங்கே போய் பைபிளை வச்சு ட்ராக்ஸ் கொடுத்து இப்போ அதெல்லாம் தடுத்துட்டாங்க கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள். என்னப்போ ஆஸ்பத்திரி உள்ள அவ்வளோ வியாதியஸ்தர்களையும் கிறிஸ்தவனா மாற்ற போகிறோம்னு பய பயந்து போய் போர்டுலாம் வச்சுட்டாங்க, கிறிஸ்தவ மத பிரச்சாரம் இங்கே பண்ணக்கூடாதுன்னு. ஆண்டவரும் அப்படி செய்ய சொல்லலை. நம்ம ஆட்கள் தான் தப்பாக போய் செய்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அவர் சொன்னார், வியாதியா இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். இப்பவும் நீங்கள் போங்க, பைபிள்லாம் கொண்டு போகண்டாம், நீங்கள் தான் பைபிள். எவ்வளோ வசனம் மனப்பாடமாக வச்சுருக்கீங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தால் மேல் வார்டுக்கு போங்க, பெண்களாக இருந்தால் ஃபீமேல் வார்டுக்கு போங்க. வியாதியஸ்தர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது யாருன்னு. சும்மா ஒரு கட்டில் கிட்ட போய் உட்கார்ந்து அந்த வியாதியஸ்தன் தோளில் கை வச்சு உனக்கு என்ன செய்யுதுன்னு கேளுங்க.
சொந்தக்காரங்க யாரும் வந்தாங்களா? உனக்கு என்ன செய்துப்பா? சாரிங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கோ? சரி, நீ சுகமாகறதுக்காக நான் வீட்டில் போய் ஜெபம் பண்ணுறேன், அது ஆஸ்பத்திரி நான் சர்ச்சில் ஜெபம் பண்ணிக்கிறேன், சும்மா போய் பேசுங்க அவன்கிட்ட. நீங்கள் அங்கே போயிட்டு பெரிய சுகமளிக்கும் நற்செய்தி ஆராதனையெல்லாம் நீங்கள் நடத்த வேண்டாம். அவர் அப்படி சொல்லலை. வியாதியாக இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். காவலில் இருந்தேன், மனு போட்டு என்னை பார்க்க வந்தீர்கள். ஏன் கைதிகள் ரொம்ப பேர் பார்க்க கூட ஆள் இல்லாமல் உள்ள அழுதுகிட்டு இருக்காங்க தெரியுமா? ஏதோ ஒரு காரியத்தில் அவன் அவசரத்தில் தப்பு செய்துட்டான், கைதியாக உள்ள மாட்டிக்கிட்டான். கோயம்புத்தூரில் செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டப்பட்டு ஒரு தேவ ஊழியர் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் தூக்கி போட்டாங்க. விசாரணை கைதியாக தான் அவர் வெளியில் வந்துட்டார், இப்போ ஊழியம் செய்கிறார். அவர் தான் என்கிட்ட சொன்னார் இந்த காரியத்தை. ஜெயிலில் ஒரு பையன் பெரிய குற்றம் செய்தவன் ஜெயிலில் கிடக்கான். வார வாரம் மனு போட்டு மற்ற கைதிகளுடைய பெ பெற்றோர் வந்து பார்ப்பாங்களாம். இவனை அவங்க அம்மா அப்பா கூட பார்க்க வரல. அவன் பாஸ்டர்கிட்ட சொல்லுவானா, ஐயா நீங்கள் விடுதலையாகி வெளியில் போனீங்கன்னா என்னை பார்க்க வருவீங்களா ஐயா? அந்த ஒரு வார்த்தை தான் அவன் கேட்டான். அவர் சொன்னார், நான் ஏசப்பா பிள்ளை, நான் வெளியில் போயிட்டேன்னா கட்டாயம் நான் வந்து உன்னை பார்ப்பேன். இன்னொன்று சொல்கிறேன், நீ மட்டும் மனம் திரும்பிட்டேன்னா ஆண்டவர் எப்படியாவது உனக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து உன்னை வெளியில் கொண்டு வந்துடுவார். சொன்ன மாதிரியே நடந்தது. பதினைந்து நாள் விசாரணை கைதி வெளியில் வந்துட்டார். இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் மனு போட்டு அந்த பையனை பார்க்க போவார். மாத்திரம் இல்லை, அந்த பையனுடைய அப்பா அம்மாவை போய் பார்த்தார். அவங்ககிட்ட சொன்னார், உங்கள் பையன் திருந்திட்டான். உங்கள் அப்பா அம்மா கண்ணீரோடு பார்க்க வந்தாங்க. அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்தது. ஆண்டவர் அற்புதமாக அவனுக்கு விடுதலை கொடுத்தார். அவன் வெளியே வந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டான். கஞ்சா போடுறது, ஸ்மோக் பண்ணுறது எல்லாத்தையும் விட்டுட்டான். பார்க்க தான் வந்தாங்க. எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, ஆண்டவர் அதைத்தான் சொல்றார். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். பசியாயிருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. ஒருவேளை இந்த வார்த்தைகளை நான் சொல்லும் பொழுது சமநிலையாய் நான் இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே பல இளைஞர்கள், பல மனிதர்கள், ஆண்டவரை அறியாதவர்கள் கூட இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கிற பணத்திலே பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களை ரோட்டோரமாய் கிடக்கிற ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, ட்ரெஸ், அதெல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளம் எனக்கு உடைந்து போகிறது. அவர்கள் செய்கிற அவ்வளவு நற்கிரியைகள், அது தப்பு இல்லை, அவர் செய்யட்டும். ஆனால் அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஆண்டவரை அறியாத நீங்கள், ஒருவேளை ரட்சிக்கப்படாத நீங்கள், இவ்வளவு உதவிகளை, உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை கிறிஸ்தவங்க கூட இவ்வளவு உதவி செய்ய மாட்டாங்க, நீங்கள் அவ்வளவு உதவி செய்றீங்க, நல்லது. ஆனால் நீங்கள் செய்த உதவிக்கு, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாததுனால, ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாததுனால நீங்கள் பரலோகம் வர முடியாது. ஆனால் நீங்கள் செய்த அத்தனை நல்ல காரியத்துக்கும் உங்களுக்கு இந்த பூமியிலேயே ஆண்டவர் சரி கட்டுவார். தர்மம் தலை காக்கும். நீங்கள் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறீர்கள். ஏழைக்கு ஒருத்தன் இறங்கிட்டான்னா அவன் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஏழைக்கு இறங்குகிறவன் நம்ம கர்த்தருக்கு கடன் கொடுத்துட்டான். அவர் கடன்பட்டவர்களை கொடுத்த கடனை கட்டாயம் திருப்பி கொடுப்பார். அவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவனாய் இருந்தால் இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. தேவனுடைய ராஜ்யத்துக்கு போயிடலாம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத இந்த தம்பிமார், இளைஞர்கள் இப்படி உதவிகளை செய்தால் இந்த பூமியிலேயே அவர்களுக்கு சரி கட்டப்படும். இந்த பூமியிலேயே ஆண்டவர் பத்து மடங்கு இல்லை நூறு மடங்கு கூட திருப்பி கொடுப்பார். ஆனால் பரலோகத்தில் அவர்களுக்கு பங்கு கிடையாது. ஆகவே உதவி செய்கிற நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் நீங்கள் முதலாவது இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாறி இருக்க வேண்டும். அவர்களை மட்டும்தான் ஆண்டவர் இம்மையில் ஆசீர்வதித்தாலும் சரி, ஆசீர்வதிக்காட்டாலும் சரி, மறுமையிலே நித்திய வாழ்வு அவர்களுக்கு உண்டு. செம்மறியாடுகள் போல அந்த ஆத்துமாக்களை அந்த பக்கத்தில் நிற்க வைப்பார். அல்லது எத்தனையோ லட்சங்கள் கோடிகளை ஏழைகளுக்காக இறைத்து நான் செலவு செய்தேன், பரலோகம் எனக்கு உண்டா? கிடையாது. இந்த பூமியிலேயே உங்களுக்கு சரி கட்டப்படும். நீங்கள் செய்தவைகளுக்கு தக்க பிரதிபலன் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் உண்டு. நன்றாய் வாழ்வீர்கள். பரலோகம் நீங்கள் வர வேண்டுமானால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லாதவர்களை தாங்க வேண்டும். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அதுக்கான பிரதிபலன் பரலோகத்திலே உங்களுக்கு உண்டு. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோமா? முதல் உவமை சொல்லுகிறது, ஆயத்தமுள்ள கிறிஸ்தவனாயிரு. ரெண்டாவது தாலந்து உவமை சொல்லுகிறது, செயல்படுகிற கிறிஸ்தவனாயிரு. இந்த மூன்றாவது உவமை சொல்லித் தருகிறது, கருணை உள்ள கிறிஸ்தவனாயிரு.
மதர் தெரசா போல கருணையோடு உதவி செய், அவரை ஏற்றுக்கொண்டு வேலை செய், அவருடைய பிள்ளையாய் மாறி ஏழைகளுக்கு இரக்கம் செய், பரலோகத்துக்கு அவர் உன்னை அழைத்து செல்வார். ஜெபிப்போமா? அன்பே உருவான எங்கள் தெய்வமே, இந்த உலகத்திலே வாழ்கிற நாங்கள் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாறி அதன் பிறகு ஏழை எளிய இல்லாத ஜனங்களுக்கு நாங்கள் உதவிகளை செய்யவும், கருணை உள்ளத்தோடு நாங்கள் நடந்து கொள்ளவும், ரோட்டோரமாய் படுத்து கிடக்கிற மக்களை கண்டு உள்ளம் உருகவும் உள்ளம் உடைந்து அவர்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இன்றைக்கு யூடியூபர்ஸ் தம்பிமார் ஆச்சரியமான உதவிகளை செய்கிறார்கள். அதே போல கிறிஸ்தவ ஊழியர்கள், கிறிஸ்தவ திருச்சபை மக்கள் அத்தனை பேரும் வேலைகளை செய்ய உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட உதவி செய்யும். உம்முடைய வருகைக்கு நாங்கள் உம்மோடு கூட உம்முடைய ராஜ்யத்திலே வருவதற்கு தகுதி உள்ளவர்களாய், கருணை உள்ள கிறிஸ்தவர்களாய் எங்களை மாற்று. ஒரு அன்னை தெரசா எங்கள் தேசத்திலே கருணையோடு வாழ்ந்து காண்பித்தார்கள். அதே போல நாங்களும் கருணை உள்ளத்தோடு வாழ ஆண்டவரே நீர் அனுகிரகம் செய். ஆடை இல்லாத மக்கள் எங்கள் தேசத்திலே திரளாய் உண்டு. மாற்று வஸ்திரம் இல்லாதவர்கள் எங்கள் தேசத்திலே திரளாய் உண்டு. சாப்பாடு இல்லாமல் இருக்கிற மக்கள் எங்கள் தேசத்திலே உண்டு. நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய உதவி செய்ய கிருபை தாரும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. இந்த செய்தி உங்களுக்கு நிச்சயமாகவே பிரயோஜனமாக இருந்திருக்கும். இதை குறித்து ஒருவேளை விமர்சனங்கள், கேள்விகள் இருக்குமானால் அதையும் எங்களுடைய வாட்ஸ்அப் திரையில் பார்க்கிற நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வருகைக்கு நாம் சேர்ந்து ஆயத்தமாவோம். God bless you.